ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பிளாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்றத. இந்த மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டுன்னு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீட்டுக்கு வந்து சேர் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தோம். வீட்டில் இருக்க சேர் டிசைன்ஸே இருக்கா அப்படின்னு தான் பார்த்துட்டே இருந்தோம். அதே டிசைன் மாதிரி இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் மேட்ச் வராத மாதிரி இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, ரெண்டாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு சேர் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து wardrobe வாங்குகிற பிளான் இருந்துச்சு. அது முன்னாடியே பார்த்து வச்சுருந்தோம், அது வந்து போயிருச்சு அப்படின்ட்டாங்க. சரி இப்போ வந்து இருக்கிறதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் திரும்ப வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன பர்னிச்சர் பார்த்துருக்கோம், என்ன wardrobe வாங்குகிறோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து வார்ட்ரோப்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணி பில் பே பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டுருக்கோம். வீட்டு பக்கத்துலேயே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கப்பை சிப்ஸ் போட்டுட்ருப்பாங்க, அங்கே தான் வாங்கிட்டுருக்கோம். வர்ற வழியில் பணியாரம் வாங்கிட்டு வந்தோம். அப்படியே டீ பணியாரெல்லாம் குடிச்சிட்டு நைட்டுக்கு வந்து கிரில் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் சேர்ந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
குரங்கு சுட்டு சின்ன குட்டி குரங்கு.
அதை பாக்குறேன் நீ, நானும் பார்ப்பேன். அததான் செய்வாங்க. என்ன செய்யறா? ஊதி இறக்குறாங்க. இதா இருக்கும்.
என் ஃபோன் எங்க வச்சு?
இந்தாக்கு இந்தாக்கு இந்தா இருக்கு.
ஐபோனா? எனக்கு ஐபோன் வாங்கிட்டு என்ன ஒரு பட்டர் தான் இருக்கு?
ஓ இருக்கு. இந்தா பழசு.
அது பழசா? நெய்யாகி போச்சு.
ஆ அவன் இவன் சாப்பிடுறான்.
நம்ம தூத்துக்குள்ளே பார்த்தோம் மாமி.
என்னமே உருளாண்ணா அதை கூட அவருக்கு. இது அவ்வளோதான். பதினஞ்சு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான். ஏய் நீ ஏன் சிரிக்கிற? அவனுக்கு தெரியுமாக்கும். இங்க வர்றா.
ஏலே எங்கேயோ வேற எங்கேயோ பார்த்து ஆ எடுத்துட்டு அடுத்தது வைக்கலாம்.
சரி
ஏ போதும்டா. டேய் ஏலே நீ என்னடா அதுக்கு மேல
இருக்கிறது எல்லாமே
இந்தாங்க. இது வந்து நவகிரகத்தை கலந்து போடுங்க.
பாப்பா கையில இருக்கு. பாப்பா கையில யாரும் வாங்க மாட்டேன். கொடுமைப்படுத்துங்க பாப்பா.
உப்பு போடுறா.
இல்ல இங்க ஏய் ரஞ்சித் இப்படி பண்ணிருக்கணும்.
மறந்துட்டேன்.
நீ எல்லாத்தையும் இங்க பாரு ரஞ்சித், லெமனை புளிஞ்சிட்டு நாலு பக்கம் சு- சு- தூக்கி எறிஞ்சு எறிஞ்சிருக்கணும்.
இப்படிதான் செப்புக்கு எடுத்து கொடுக்கணும். இந்தா இருக்கு உப்பு. உப்பு
வேற லெவல்ல இருந்திருக்கும்.
ஐயோ, உப்பு போட்டு உப்பு கேக்குது. இவ வேற சீன் போடுறது இல்ல.
அது காமிக்கிறாரா? ஏய், எப்பயும் அப்படியே நேச்சுரலா பண்ற மாதிரி பண்ணு.
ஒரு மாஸ்டர் ம் மாஸ்டர் கொத்து பரோட்டா.
இந்த மாஸ்டர் எந்த ஊர்ல இருக்காருன்னு கேட்டுற போறாங்க யாரும். திருப்பங்குளத்துல வீட்டு பக்கத்துல தான் இருக்காரு.
இல்ல.
டென்ஷன் ஆக்கிறாங்கம்மா.
ஆமா, டென்ஷன். அப்புறம் என்ன செய்வன்றே தெரியாது எனக்கு.
வீடியோவே எடுக்கலப்பா,
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
அங்கிட்டு போயிடுச்சு.
அக்கா.
இல்ல நீ இங்க வா அம்மாட்ட.
ஏ, அந்த இதை எடுத்து கொடு.
போதும், இவ்வளவு நேரம் உப்பவே போட்டு.
இது போட்டு தரவா?
அக்கா, அந்த எடுங்க கடைய.
ம்.
நாங்க இப்படி செஞ்சு
என்ன கையெட்டி கெட்டப்ப பார்க்கும்போது ஏதோ வாய்
கொஞ்சம். இது நீ வைக்க போறியா? சரி. ஏய், இது வைக்கும் போது என் மகளை
ம் சரிப்பா.
அன்னைக்கு மட்டும் சாட் மசாலா போடல.
சாட் மசாலா லைட்டா தூவி விட சொன்னேன். அதுக்காக போடா போட்டு சாட் மசாலா லைட்டா போடுறா போதும்.
எனக்கு லைட்டா போடுங்க.
எல்லாத்தையும் போன லைட்டா
கொஞ்சம் நல்லா மிக்சிங்க போடுறா ஹாடா. மிக்சிங்கை போட்டு விடு, மிக்சிங்கை போட்டு விடு. நம்ம அண்ணன்
போதும்டா, அதிகமா போடுடா.
போதும்.
அம்மா தரேன்டா, கலந்து
செவனப்
ஆ செவனப் வரையா?
என்னோடது வந்து இங்கிட்ட இருந்து தேர்டு.
ஆஹா, அவர் என்ன சொல்றாரு, என் வவுத்துக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்க அப்படின்றாரு.
அதுல ரொம்ப கம்மியா ஊத்துங்க என்னோடதுல. ஆ, அதுல ரொம்ப கம்மியா ஊத்துங்க.
சிம்பாலிக்கா சொல்றாரு.
ஆ, போதும் போதும்.
இல்லடா, வெறும் முறை தான்டா வந்திருக்கு.
டேஸ்ட் இல்லாம
எனக்கெல்லாம் ஒரு நாலு டம்ளர் ஊத்துறா போலாம்.
ஆ, எனக்கு வேணாம் வேணாம்.
சரி வைடா வைடா, முதல் டேஸ்ட்.
அப்படியே நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து வீடியோவை கன்டினியூ பண்ணலாம். இப்போ ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். வச்சு அட் கடாய் சூடானோன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ வெங்காயம்லாம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டு ரெண்டு பழுத்து தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன். பிள்ளைகள்லாம் எடுத்து தக்காளியை வச்சுருவாங்க சாப்பிடாம, அதனால் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கிரேவியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகத்தூள், கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியும் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கலருக்காண்டி சேர்த்துருக்கு. இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு சிக்கனை வந்து கழுவி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஒன்றரை கிலோ இருக்கும் இந்த சிக்கன். இந்த சிக்கனை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து மசாலோட நல்லா கிளறி விட்டுக்கரலாம். இல்லை மசாலாலாம் சிக்கனில் பிடிக்கிற மாதிரி நம்ம கிண்டி விட்டுட்டு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு தேங்காய், சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, கசகசா எல்லாம் சேர்த்து ஒரு விழுது அரைச்சி வச்சுருந்தேன். அந்த விழுதையும் சேர்த்து தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்ச பின்னாடி பெப்பர் மட்டும் சேர்த்துக்கரலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு ரெடி ஆனோடனே நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இதை வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தியும் சிக்கன் குழம்பும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த wardrobe வந்து நம்மளுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. இதுதான் இந்த wardrobe தான் நம்ம வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல தான் நம்ம இந்த wardrobe வந்து இப்போ செட் பண்ணி வைக்க போகிறோம். இங்கே முன்னாடி வந்து ஒரு ஸ்டீல் பீரோ தான் இருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. அதில் இருந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து இப்போ பெட்டு மேலே தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இனி வந்து நம்ம அந்த wardrobe வந்து அந்த இடத்துல செட் பண்ணிவிட்டு இதில் தான் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து அந்த வார்ட்ரோப்பில் தான் வைக்கணும். எப்படி இருக்குது அந்த wardrobe அப்படின்னு சொல்லுங்கள். இந்த wardrobe தான் வாங்கியிருக்கோம், நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் ஆகும். நீங்கள் லைக் பண்ணால் தான். Thank you for வாட்சிங். பாய்.